எனவே இன்று ஓதிய வசனங்களிலே அத்தியாயங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹாபாக்கள் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தருகிறார். சஹாபாக்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய அந்தஸ்து என்ன, அதே போன்று முஹாஜிர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அன்சாரிகள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்து கண்ணியத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஓதிய வசனங்களிலே அதிகமாக சஹாபாக்கள் சம்பந்தமான விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். அப்போ முஹாஜிர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், லில் ஃபுகராஇ முஹாஜிரீன் அல்லதீன உக்ரிஜு மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம் யப்தகூன ஃபضலன் மின் அல்லாஹி வ ரில்வானா. மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்த அந்த சஹாபாக்களுக்கு பேர் முஹாஜிர்கள். அந்த முஹாஜிர்கள் ஏழைகளாக அவர்கள் என்ன செய்கிறார்கள், மதீனாவுக்குள்ளே வருகிறார்கள். காரணம், அவர்கள் மக்காவிலே செல்வ செழிப்பாக இருந்திருந்தாலும் அத்தனையும் அவர்கள் அப்படியே விட்டுவிட்டு, சொத்து சுகங்கள் பணம் காசு எல்லாம் அவர்கள் அங்கே விட்டுவிட்டு அவர்கள் மதீனாவை நோக்கி, மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி அவர்கள் வந்தார்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். எனவே அவர்கள் வருகின்ற பொழுது ஃபக்கீராக, ஏழைகளாகத்தான் அவர் வருகிறார்கள். லில்ஃபுகராஇ முஹாஜிரீன் அல்லதீன உஹ்ரிஜு மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம், அவர்களுடைய வீடுகளை விட்டார்கள், அவருடைய பொருள் செல்வங்கள் எல்லாம் விட்டுவிட்டு வந்தார்கள். யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரில்வானா, அல்லாஹ்வுடைய ஃபضலை அவர்கள் நாடியவர்களாக, எதிர்பார்த்தவர்களாக. யப்தகூன ஃபضலன் மினல்லாஹ், அல்லாஹ்விடம் இருந்து அவர்களுக்கு ஃபضல் கிடைக்க வேண்டும் என்பதை, அல்லாஹ்வுடைய ரஹம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை எதிர்பார்த்தவர்களாக அத்தனையும் அவர்கள் விட்டுவிட்டு என்ன செய்தார்கள், மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றார். வரில்வானி யன்சுரூன் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அவர்கள் வந்தார்கள், அல்லாஹ்வுடைய தீனுக்கு அவர்கள் உதவி செய்தார்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்கின்றான், உலாயிக ஹுமுஸ் சாதிகூன், அவர்கள்தான் உண்மையாளர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றார். அதே போல அடுத்து முஹாஜிர்கள் முடிஞ்சது, அதுக்கு அடுத்து அன்சாரிகள் மதீனாவிலே இருந்தார்களே அந்த அன்சாரிகள், வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம் வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தன் மிம்மா ஊது வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. அந்த ஆயத்தில் அல்லாஹ் முஹாஜிர்களை, அல்லாஹ் அன்சாரிகளை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஹிஜ்ரத் செய்து வரக்கூடிய அந்த முஹாஜிரான சஹாபாக்களை எதிர்பார்த்தவர்களாக அவர்களுடைய உள்ளத்தை திறந்து வைத்து அவர்களுடைய வீடுகளையும் ஈமானையும் அவர்கள் தயாரான நிலையிலே வரக்கூடியவர்களுக்கு தன்னுடைய இல்லங்களை என்ன செய்தார்கள், அவர்கள் கொடுத்தார்கள். வரக்கூடிய முஹாஜிர்களுக்கு தன்னுடைய வீட்டில் இரண்டு வீட்டில் ஒரு வீட்டை கொடுத்தார்கள். ஒரு வீடாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஒரு வீட்டை பாதியாக ஆக்கி என்ன செய்தார்கள், முஹாஜிர்களுக்கு கொடுத்தார்கள். எனவே அவர்கள் முஹாஜிர்களுக்காக வேண்டி தயாரிப்பு செய்து வைத்திருந்தார்கள். வரக்கூடியவர்களுக்கு வியாபாரமா, கடை வேணுமா, இவர்களிடத்தில் இரண்டு கடை இருந்தால் ஒரு கடையை கொடுத்து விடுவார்கள். இவரிடத்தில் ஒரு கடை இருக்கிறதால் அதனை பாதியாக ஆக்கி அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். எனவே இப்படி முஹாஜிர்களுக்கு இவர்கள் ஒத்துழைப்பாக, உறுதுணையாக உதவி செய்பவர்களாக அன்சாரிகள் இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பதிவு செய்கிறார். இப்படிப்பட்டவர்கள் சஹாபாக்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமா? இவர்கள் தான் அல்லாஹ் ரசூலுடைய தோழர்கள் இவர்கள் தான். எனவே தான் இந்த ரசூலுடைய தோழர்களுடைய அந்தஸ்தை உலகத்தில் யாருனாலும் அடைய முடியாது. எவ்வளவு பெரிய வலியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய குத்துபாக இருந்தாலும் சரி, சஹாபாக்களுடைய கடைசி நிலையில உள்ள ஒரு சஹாபியினுடைய அந்தஸ்தை கூட என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு இறைநேசர்னாலையும் எந்த ஒரு குத்துபனாலையும் என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. என்னதான் சொல்வார்கள், இஸ்லாத்தில் கூட ஐந்தாவது ஹலீஃபா என்பதாக சொல்வார்கள். 4 ஹலீஃபாவுக்கு பின்னால் சிறந்த ஆட்சியாளர், சிறந்த இறைநேசர், அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட தாபீன்களாக அவர்கள் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் கூட சொல்வார்கள் அவர்களை பற்றி, அப்படிப்பட்ட ஐந்தாவது ஆட்சியாளராக அவர் இருந்தாலும் கூட கடைசி நிலை சஹாபாக்களுடைய அவர்களுடைய காலடி மண்ணுக்கு கூட அவர்கள் சமமாக மாட்டார்கள் என்பதாக சொல்வார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், சஹாபாக்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் கண்ணியத்தை உயர்த்தி விட்டார். அது என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா யாருனாலும் பெற முடியாது. எப்படி நபிமார்களுடைய அந்தஸ்தை எவ்வளவு முயற்சி செய்தாலும் பெற முடியாதோ, அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கின்றானோ, அதே போல சஹாபாக்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கின்றான். யாருனாலும் அதனுடைய அந்தஸ்தை என்ன செய்ய முடியாது, தொடர முடியாது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் ரசூலை பார்த்தார்கள் என்ற ஒரே காரணத்தினால், ரசூலை பார்த்தார்கள், ஈமானோடு பார்த்தார்கள் அந்த காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறார். அதனால்தான் குர்ஆன்ல 4 இடங்கள்ல அந்த சஹாபாக்களை பெருமையாக அல்லாஹ் சொல்வான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று ஓதிய ஆயத்திலே கூட அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். எனவே அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட ஒரு கூட்டம் என்று சொன்னால் அது சஹாபாக்கள் மட்டும்தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழருடைய விஷயத்துல நீங்க என்ன செய்யாதீங்க, கண்ட மாதிரிலாம் பேசாதீங்க, ரெண்ட மாதிரி பேசாதீங்க, ரெண்ட மாதிரிலாம் திட்டாதீங்க. என்னுடைய தோழர்கள் அவர்கள், என்னுடைய தோழர்கள். அல்லாஹ் அல்லாஹ் ஃபிய சஹாபி, அல்லாஹ்வை நான் முன்வைத்து உங்களிடத்திலே நான் கேட்கின்றேன். பின்னால் வரக்கூடிய சமுதாயத்தினிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இரண்டு முறை சொல்கின்றார்கள், அல்லாஹ் அல்லாஹி அல்லாஹ் அல்லாஹ், அல்லாஹ்வை வைத்து முன்வைத்து நான் உங்களிடத்திலே கேட்கின்றேன், அல்லாஹ் முன்வைத்து உங்களிடத்திலே கேட்கின்றேன். ஃபிய சஹாபி, அவர்கள் என்னுடைய தோழர்கள். ஃபமன் அஹப்பஹும் ஃபபிஹுப்பி அஹப்பஹும், அவர்களை யார் நேசிக்கின்றார்களோ நான் அவர்களை நேசிக்கின்றேன். வமன் அப்கலஹும் ஃபபிபுகலி அப்கலஹும், யார் அவர்களை கோபப்படுகின்றார்களோ நான் அவர்கள் மீது கோபப்படுகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே யார் அவர்களை நேசிக்கின்றார்களோ ரசூலை நேசித்தவர்களைப் போல, யார் அவர்களை கோபப்படுகின்றார்களோ ரசூலை அவர்கள் கோபித்ததை போல என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட சிறந்தவர்கள், சிறந்த தோழர்கள் தான் இந்த சஹாபாக்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு சரட்டு மேனிக்கு எல்லா சஹாபாக்களையும், பெரும் பெரும் சஹாபாக்களை, குலஃபாய் ராஷிதை உமர் ரலியல்லாஹு அவர்களை கூட இன்னைக்கு சர்வசாதாரணம் அவருக்கு என்ன இருக்கிறது, என்ன உரிமை இருக்கிறது? இந்த தராவியுடைய 20 ரக்காத் அவர்கள் ஏற்படுத்துவது, தீனை ஏற்படுத்துவது அவருக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதாக சர்வசாதாரணமாக கேட்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த சஹாபாக்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தீனுடைய முழுமையை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். 21 வசனங்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அபிப்பிராயப்படி அல்லாஹ் குர்ஆனிலே வசனமாக சட்டமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களை, சஹாபிகளை நாம் ஒரு தவறுதலாக நாம் அவர்கள் மீது என்னது ஒரு அபாண்டமான ஒரு விஷயத்தை நாம் என்ன செய்து விடக்கூடாது, ஒரு பொழுது நாம் எடுத்து வைக்கக் கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், எனக்கு பின்னால் ஒரு நபியாக வருவதாக இருந்தால் அது உமராகத்தான் இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். நபியாக யாரும் வரப்போறதில்லை. அப்படி நபியாக ஒருவர் வருவதாக இருந்தால் யாருக்கு அந்த தகுதி இருக்கிறது என்று சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இருக்கு என்று சொன்னார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்கவர்கள். அதனால் தான் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பாதையில் சென்றால் ஷைத்தான் வேறொரு பாதையிலே செல்வான் என்பதாக சொன்னார்கள். எனவே யார் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய பாதை விட்டு விட்டு வேறு பாதையில செல்கின்றார்களோ அவர்கள் யார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் குறித்து நிறைய விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய நட்சத்திரத்தை போன்றவர்கள். ஃபபிஐ இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்கள் என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் யாரை பின்பற்றினாலும் சரி நீங்கள் நேர்வழி அடைந்து விடுவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள சஹாபாக்கள். காரணம் என்ன தெரியுமா? அவங்களுடைய தியாகம் அந்த மாதிரி. எப்படி முஹாஜிர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க அல்லவா, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க. இன்னைக்கு நாம ஏதாவது கொஞ்சமா கொஞ்சமா தியாகம் செய்யறோம்னா கிடையாது, கொஞ்சம் தியாகம் செய்வதில்லை, எல்லாத்தையும் அவர்கள் விட்டு விட்டு வந்தார்கள். அதே போல அன்சாரிகள் அவர்களும் அப்படியே தூக்கி கொடுத்தாங்க அல்லவா முஹாஜிர்களுக்கு. இந்த மாதிரியான அந்த மனசு சஹாபாக்களை தவிர யாருக்கும் வராது. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தம், தபூக்குடைய யுத்தத்திற்கு அறிவிப்பு செய்கிறாங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொண்டு வந்து போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் அவர்களெல்லாம் முடிந்தவையெல்லாம் எடுத்து வந்து குவிக்கிறாங்க. அப்பதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டில் உள்ள பாதி செல்வத்தை தூக்கிட்டு வந்து என்ன செஞ்சிட்டாங்க, தபூக்குடைய யுத்தத்துக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அதே போல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுல எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு சஹாபி, அபு ஹைசமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்க, பேரிச்சம்பழம் குவியல் குவியலா வச்சுட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியும், நம்ம பங்குக்கு ஏதாவது கொடுக்கணுமே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்படி என்ன செய்யறாரு அந்த சஹாபி போறாரு. இன்னைக்கு நாம என்ன செய்ய வேண்டியதுதான், ஏதாவது நம்ம கிட்ட வீட்டுல எதுவுமே இல்லை, எந்த பொருளும் இல்லை கொண்டு வருது, இன்று வேலை செய்தாவது அந்த பொருளை கொண்டு வந்து என்ன செஞ்சிடலாம், கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, கடத்தெருவுக்கு போறாரு. கடத்தெருவுக்கு போய் கத்துறாரு, என்னை யாராவது வேலை வாங்கிக்கிறீங்களா? அந்த காலத்துல அப்படிதான், கடத்தெருவுக்கு போய் என்ன செய்வாங்க, என்னை யாராவது வேலை வாங்கிக்கிறீங்களா, வேலை வாங்கிக்கிறீங்களா கேட்பாங்க. அப்ப அந்த நேரத்துல என்ன செய்ய, அபு ஹைசமா என்ற அந்த சஹாபி கேட்கிறாங்க. காலையில சாயந்தரம் வரைக்கும் கத்துறாங்க, யாரும் வேலை வாங்குற மாதிரி தெரியல. கடைசியில என்ன செய்றாங்க, சோகமா போறாங்க. ஒரு பக்கமா அப்படியே நடந்து போயிட்டே இருந்தா ஒரு தோட்டம் வருது. அந்த தோட்டத்துக்குள்ள என்ன செய்யறாங்க, உள்ள போறாங்க. உள்ள போய் பார்த்தா அந்த பேரிச்சம்பழங்கள்லாம் கீழே கொட்டி கிடக்கு. அது எடுக்கலாம் கிட்ட போகும்போது அந்த தோட்டத்துக்காரங்க சவுண்ட் வர்றாங்க, என்ன இதுமாரி நான் தான் உள்ள வந்திருக்கேன், எனக்கு இந்த பேரிச்சம்பழம்லாம் வேணும் அப்படின்னு. அப்ப இந்த பேரிச்சம்பழம்லாம் உனக்கு வேணும்னு சொன்னா அதுக்கு நீ ஒரு வேலை செய்யணும், என்ன வேலை சொன்னாலும் பரவாயில்ல நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான். இவங்க சொல்ல கடைசியில் அவன் பார்த்தான், இப்படி நமக்கு ஒரு ஆள் மாட்டினா என்னது வச்சு செஞ்சிட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி. கடைசியில் அவன் சொன்னா, ஒரு வாளி தண்ணி இறக்கி கொடுத்தேன்னு சொன்னா உனக்கு ஒரு பேரிச்சம்பழம் தருவேன். இந்த சஹாபி எப்படிப்பட்டவங்க, கொஞ்சம் கை கொஞ்சம் ஊனமானவங்க, ஒரு காலம் கொஞ்சம் ஊனமானவங்க, அதனால தான் யாருமே வேலை வாங்கவே இல்லை. இருந்தாலும் என்ன செய்யறாங்க, பரவாயில்லை எனக்கு இந்த பேரிச்சம்பழம் வேணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அந்த ஊனமான கை காலை வைத்துக் கொண்டு அபூ ஹைசமா என்ற சஹாபி என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு வாளியா தண்ணி இறக்குறாங்க. இறக்கி இறக்கி என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு பேரிச்சம்பழமாக வாங்கி கடைசியில கை நிறைய பேரிச்சம்பழத்தை என்ன செய்யறாங்க, வாங்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு போறாங்க. ரசூலுல்லாஹுடைய சபைக்கு போனா அங்க அப்படியே குவியல் குவியலா குவிச்சு வச்சிருக்கு பேரிச்சம்பழங்களை.
இவங்க கொஞ்சோண்டு எடுத்துட்டு போய் எப்படி போய் ரசூலுல்லாஹ் முன்னாடி போய் எப்படி போய் நிக்கிறதுன்னு தெரியல. எல்லாரும் என்ன செய்யறாங்க, நிறைய கொடுத்துட்டாங்க, மறக்க மறக்காம கொடுத்துருக்காங்க. இவங்க போய் கொஞ்சோண்டு இவ்வளவு போய் எப்படி கொடுக்குற, எல்லாருக்கும் மத்தியில தயங்கி தயங்கி பின்னாடி நிக்கிறாங்க வச்சுக்கிட்டு. அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ் அறிவிப்பு செய்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் இருக்கக்கூடிய அபூ ஹைசமாவை சொல்கின்றார்கள், அபூ ஹைசமாவே நீங்கள் முன்னால் வாங்க, உள்ள வாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கின்றார்கள். உள்ளே வந்தார்கள் அபூ ஹைசமா ரலியல்லாஹு அவர்கள். உள்ளே வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து பேரிச்சம்பழங்களை வாங்கி எல்லா குவியலும் கொஞ்சம் கொஞ்சம் வைத்தார்கள். வைத்துவிட்டு சொன்னார்கள், யாராவது சொர்க்கவாதியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அபூ ஹைசமாவை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் இவர் எப்படியாவது இதற்கு நம்முடைய பங்களிப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல சிரமங்களை பல கஷ்டங்களை எடுத்து கையெல்லாம் காப்பு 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 காய்ச்சி போய் பல சிரமங்களுக்கு பின்னால் எப்படியாவது என்ன செய்யலாம், இதை கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள் அல்லவா. அதனால் அல்லாஹ் அவருடைய செயலை அல்லாஹ் பொருந்தி கொண்டார், அல்லாஹ் பாராட்டுகின்ற அந்த செயலை. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இவர் சொர்க்கவாதி என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். எனவே சஹாபாக்கள் அவர்கள் அவருடைய சக்திக்கு மீறி அவர்கள் செய்ததினால் அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்த்தி கொடுத்தார். அபூ தஹ்தஹா என்ற சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்றாங்க, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். யார் உங்களுக்கு உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு யார் பிரியமான ஒன்றை யார் சதக்கா செய்யாதவரை, தானம் தர்மம் செய்யாதவரை முழுமையான நன்மையை அடைய முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஆயத்தை ஓதி காமித்தார்கள். ஆயத்து வந்த மாத்திரத்திலே, இதை கேட்ட மாத்திரத்திலே அபூ தஹ்தா ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். பைருஹா என்று சொல்லப்படக்கூடிய அந்த தோட்டத்தை, யா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்விற்காக வேண்டி நான் என்ன செய்கிறேன், இதை நான் அல்லாஹ்விற்காக வேண்டி நான் உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று அபூ தஹ்தா ரலியல்லாஹு அவர்கள் அதை இந்த சஹாபி என்ன செய்கிறார், அப்படி கொடுக்கிறார். அவர்களுக்கு பிரியமானது, அவர்களுக்கு பிரியமானது. ரசூலுல்லாஹ்வும் அந்த பக்கம் போன அந்த தோட்டத்துக்கு போகாம வர மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கும் பிரியமானது. எனவே அந்த மதீனாவிலேயே ஒரு சிறப்புமிக்க ஒரு தோட்டம் என்று சொன்னால், பிரபலியமான ஒரு தோட்டம் என்று சொன்னால் அந்த பைருஹா என்று சொல்லப்படக்கூடிய தோட்டம் தான். அது அப்படியே ஒரே ஒரு ஆயத்தை கேட்டதனால தூக்கி கொடுத்தார்கள் அல்லவா. அவர்கள் தான் உண்மையிலே சஹாபாக்கள். அதனால் தான் அல்லாஹ் அவர்களை பற்றி சொன்னார், ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான், நான் உங்களை பொருந்திக் கொண்டேன், அவர்களும் என்னை பொருந்திக் கொண்டார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களை நாம் என்ன செய்யக்கூடாது, எந்த காலத்திலே அவர்களை தாழ்வாகவோ தரைக்குறைவாகவோ அவருடைய அந்தஸ்தை குறைத்து ஒரு பொழுது நாம் என்ன செய்யக்கூடாது, மதிப்பீடு நாம் செய்துவிடக்கூடாது. யாராவது அப்படி சொன்னாலும் நாம் என்ன செய்யக்கூடாது, அதை ஒரு பொழுதும் நாம் அதை செவித்தாழ்த்தி கேட்கக்கூடாது என்பதை அல்லாஹ் ரசூலுடைய தோழர்களுக்கு உண்டான அந்தஸ்தை கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறார். எனவே அந்த அந்தஸ்தை கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்தில் நாம் உயர்த்தி வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஓதிய வசனங்களின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றார். எனவே அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாகவும் அந்த நேசத்தின் மூலமாக அவர்களோடு நாளை சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.